உலகெங்கும் உள்ள சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்மம் அப்படின்னாவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தன்னோட உடைமையாக கொண்டவங்க. எந்த ஒரு இடத்துலையும் தன்னோட தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, தைரியமாக இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே வாழ்க்கையில் மிஸ் பண்ணாத பயிற்சிங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பயிற்சி அது என்னங்க? முக்கியமான பயிற்சி சுக்கிர பகவானினுடைய கிரக பயிற்சி, சொந்த வீட்டில் ஆட்சி பலம். இப்போது நம்ம வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வர்றாருங்க. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்து 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி இனி வரக்கூடிய நாட்கள் வரைக்குமே இந்த அவரோட ராஜ வேட்டை ஆரம்பமாயிருச்சுங்க. அதாவது ராஜ வேட்டை நிறைய பேருக்கு பாருங்கள், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் இப்போ ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமாக போய் பார்ப்பாங்க, நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தரோட வாழ்க்கையை மாற்றுறதே சுக்கிர பகவான் தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு மனுஷனால் ஆசை இல்லாத மனுஷன் யாராவது இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. ரெடிமேடு கடை, பேக்கரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் மாதிரி எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை, ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இந்த துறை எல்லாருமே பட்டையை கலப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது. சுக்கிர பகவான் வர்றாரு அப்படின்னாவே அப்படிப்பட்ட சுக்கிர பகவானினுடைய ராஜயோக பயிற்சியை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு நிறைய சப்போர்ட் கிடச்சிட்ருக்குங்க. எல்லாருக்குமே என் பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை நம்ம கொடுத்துருக்கோங்க. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வந்து நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போகிறாரு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாகவே சிம்மராசி அப்படின்னாவே காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்படிங்க 5வது ராசி பஞ்சமஸ்தான ராசி சிம்மம் தாங்க. பஞ்சமஸ்தான ராசி எதுலையுமே பாருங்க ஒரு தலைமை பொறுப்புள்ள குணம் உங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. ஒரு தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியமாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையை விட மாட்டீங்க.
எப்படிங்க தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தைரியமான குணமும் ஒரு நீதியான குணமும் ஒரு நேர்மையான குணமும் நேர்வழியில் போகக்கூடிய குணமும் அதே மாதிரி ஒரு பிடிவாத குணமும் இது எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா இந்த சிம்ம ராசி தாங்க. எல்லாமே சிங்கமான பாரசிங்கம் அப்படிம்பாங்க இல்லையா? தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் பாருங்க, நல்ல ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இது கொண்ட ஒரே ராசி சிம்மராசி தாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அடிக்க போகுது சுக்கிரன். சுக்கிரன் எப்படி உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போறாருங்க? ராஜயோகத்தில் சுக்கிரன் இருக்காரு. என்னங்க எடுத்து அடிக்க போகுது சுக்கிரன்? எங்கே கண்ட சனி அஷ்டம சனி என்னை ஆட்டி படைச்சிருச்சு, இப்போ போய் சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. யார் ஜாதக லக்னத்தில் சுக்கிரன் நல்லா இருக்காரோ நீங்கள் எல்லாமே பெரிய ஆளாக போகிறீங்க. என்னங்க பெரிய ஆளுங்கிறீங்க? பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்கப்பா. 10ஆம் இடத்துல கேந்திர யோகத்தில் போய் உக்காந்துருக்காரு. அப்போ நல்லது தானே செய்வார் அவர். அதே மாதிரி ஜாதகத்தில் லக்ன அடிப்படையில் யாருக்கு சுக்கிரன் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. வாழ்க்கையில் ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய யோகம் வந்துருச்சு. இந்த கலியுகத்தில் பிறந்தால் கர்மா இல்லாத மனுஷனே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிருங்க. நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. நேர்மை தான் உங்களை வந்து எப்போவுமே காப்பாற்றுங்க. அப்போது என்ன, நம்ம கர்மாவை நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு பண்களா, ஆண்கள், மனைவி, இது எல்லாமே சுக்கிரன் தாங்க. எதெல்லாம் இந்த அழகு பொருள் இருக்கோ அது எல்லாமே சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. அவ்வளோதான். இந்த சிற்பி, ஓவியம், கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதிங்க? உங்களுக்கு 3. உங்களுடைய வெற்றியை காட்டுறது அவர் தாங்க காட்டுவார். எப்படி உங்களுடைய முயற்சி வெற்றியை காட்டுறது சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் வீடு பட்டம், பதவி, புகழ், அந்த கௌரவத்தை காட்டக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு மட்டும் பாருங்கள். சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் போதுங்க, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தாவே போதும், ஜெயிச்சிருவீங்க.
அதுக்கான நேரம் உங்கள் பக்கம் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. பதற்றப்பட வேண்டாம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி பாருங்கள், லைஃப்பில் எல்லாத்தையுமே மாற்றிருங்க. உங்களை என்னங்க மாற்ற போகுது? அஷ்டம சனி ஆட்டி படைக்குது. எல்லாமே சனி பகவானை கண்டுதான் பயந்து போய் சிம்ம ராசி அப்படியே நடுங்கி போயிருக்கீங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து அப்படியே, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், யார் ஜாதகத்தில் தசாபுத்தி சனி பகவான் வந்து மறைஞ்சு போய் இருந்தாரோ, நான் வழக்கு இல்லாமல் இல்லைங்க, கேட்டு பாருங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு வழக்கு கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு உடம்புக்காக மருத்துவ செலவு பண்ணாமல் நான் இல்லை. ரீசண்டாக கேளுங்க, ஆமான்னு தாங்க சொல்லுவாங்க. கடன் இல்லாமல் நான் இல்லை. எப்படி கடன் இல்லாமல் இல்லை? உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் இல்லை, எதிரி வந்துச்சு, பகை வந்துச்சு, கடன் வந்துச்சு, தாய்மாமர்கிட்ட விரிசல் வந்துச்சு, மனைவி கிட்ட அந்யோன்யம் இல்லை, கணவனுக்கு உடம்பு பிரச்சனை வந்துச்சு. எத்தனை பேர் கேளுங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் தடை வந்துச்சு, படிப்பு கல்வியில் எதிர்பாராத அளவுக்கு சரியான இடத்துல நல்லா படிக்க முடியல, நல்லா படித்த குழந்தை ஏன் இப்போ படிக்க மாட்டேங்குது, என்ன காரணம்? குடும்பத்தில் ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்பாவுடைய சொத்துலேயோ இல்லை அம்மாவுடைய சொத்துலேயோ எனக்கு ஒரு வழக்கு போயிட்டுருக்கு, அந்த வழக்கில் நான் ஜெயிப்பனா இல்லை தோத்துருவனா, என்னோடய மைண்டு என்கிட்டயே இல்லை, சிந்தனை இல்லை, குடும்பத்தில் எல்லாமே செலவாகவே வந்துட்டுருக்கு, படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே அப்படியே டவுன் ஆகுது, என்னதான் காரணம்னே தெரியல, என்னதான் என் வாழ்க்கையில் நடக்குதுன்னே தெரியல, இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு பார்க்குறேன், ஏன்னா லைஃப்பில் இருந்து இன்னுமே மாறவே இல்லை. இந்த சிந்தனைக்கு போனதே சிம்மம் தாங்க. ஏன்னா நமக்கு அதிகம் ஜாதகம் கொடுத்தது சிம்மம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டைமிங் வந்து பக்காவாக இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். நான் சொல்லலை, யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்தில் பிறக்கவே முடியாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்த்து நீங்கள் எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசித்து இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம் நிச்சயம். கண்டிப்பாக மாறாதுங்க, கண்டிப்பாக மாறாது. லைஃப்பில் எல்லாமே மாறாதுங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்குல்ல, அதை நீங்கள் வெளியில் கொண்டுட்டு வாங்க. வெளியில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுங்க, எது வந்தாலும் தும்சம் பண்ணிடுவீங்க அடிச்சு. ஏன்னா சிம்மத்துக்கு முதல் பலனே என்ன சொல்லணும் தெரியுமா? வேலை கிடைக்காம போகுது. என்ன காரணம் சொல்லுங்க? 6ஆம் வீட்டை 8ஆம் இடத்துல போய் இருந்தார். அவர் போகிறது உத்திரட்டாதி நட்சத்திரம், சுயசாரம் வாங்கி போகிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி குருபோக நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தை நீசமான கால்களில் போனார். ஆனால் இப்போ இல்லை. ராகு வந்து போகஸ்தானத்தில் போகிறாரு. யாருக்கு ராகு வந்து நல்ல யோகத்தில் இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்கள் வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான ஒரு பெரிய லெவலுக்கு போக போகிறீங்க. அவ்வளவுதான், இவ்வளவு தாங்க பலன், வேற இல்லை. சிம்பிளாக முடிச்சிடலாம். இது எல்லாமே வந்து சுக்கிர பகவான் பாருங்கள் போகக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம் வாங்கி போகிறாரு. 10ல் சுக்கிரன் இருந்தால் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வந்து சேருங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறதுக்குள்ளே பாருங்கள் உங்களுக்கு பயங்கரமான ஒரு லெவலில் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போகிறாருங்க. நல்ல தரமான வாழ்க்கை அமைய போகுது. நிறைய பேர் பூமி, இடம் இந்த மாதிரி எல்லாம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் கண்டிப்பாக வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் நிறைய இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் செய்யறதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் கலந்துக்காதீங்க.